ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி 26. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பழங்குடியின மக்கள் கொண்டு வந்து முருகன் கோயிலில் சேர்த்த அந்த புதையலை பாதுகாப்பாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதால் பெரிய 4-5 போலீஸ் வாகனங்களை இந்திரஜித் வரவழைத்திருந்தான். அந்த வாகனத்தின் முன்னால் பின்னால் இருபுறம் என்று 100க்கும் மேற்பட்ட காவலர்களின் பாதுகாப்போடு வாகனம் சென்னையை நோக்கி பயணமானது. சொகுசுவேனில் பிரதாப் மட்டுமே பயணித்தான். புதையலை பத்திரமாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக இந்திரஜித் போலீஸ் வாகனம் ஒன்றில் ஏறிக்கொள்ள சந்திரலேகாவும் அவனோடு வருவதாக கூற இந்திரஜித் அவளை தடுத்து சொகுசு வேனில் தன்னோடு அனுப்பி வைப்பான் என்றுதான் பிரதாப் நினைத்தான். இந்திரஜித் கண்டிப்பாக தன்னை தடுத்து பிரதாபோடு சொகுசு வாகனத்தில் வருமாறு கூறுவான் என்று சந்திரலேகாவும் எதிர்பார்த்தாள். அவன் என்னதான் கூறினாலும் அவனை விட்டு பிரிவதில்லை என்ற உறுதியான முடிவோடுதான் சந்திரலேகா அவன் முன்னால் வந்து நிற்கிறாள். ஆனால் அவன் மறுப்பேதும் கூறவில்லை. அது சந்திரலேகாவுக்கு வியப்பாகவும் பிரதாபுக்கு ஏமாற்றமாகவும் இருந்தது. சட்டென்று யாரும் காணாமல் முகத்தில் பிரதிபலித்த அந்த ஏமாற்றத்தை மறைத்தான். புதையலை பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்த பழங்குடியினர் 3 வாள்களை இந்திரஜித்திடம் கொண்டு வந்து கொடுத்தனர். இந்த வாளை உங்ககிட்ட சேர்க்க சொல்லி எங்க ஊர் தலைவர் கொடுத்து அனுப்பியிருக்காரு என்று கூறிதான் அந்த 3 வாளையும் அவனிடம் கொடுத்தனர். அதை மிகவும் பணிவாக வாங்கி கொண்ட இந்திரஜித் அதை ஒவ்வொன்றையாக உரையிலிருந்து உருவி பார்த்தான். பழமையான வாளை ஆனாலும் இப்போதும் புதுமை மாறாமல் பளபளவென மின்னியது. அதில் ஒன்றின் கைப்பிடியில் இந்திரஜித் என்று பொறிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற இரு வாள்களிலும் எதுவும் எழுதப்படவில்லை என்றாலும் இரண்டில் ஒன்றை கண்டதும் இது என்னோட வாள் என்று கூறி சந்திரலேகா அதை கையில் எடுத்துக்கொள்ள இந்திரஜித் சந்திரலேகா இருவரையும் ஒரு சந்தேக பார்வை பார்த்த பிரதாப், இந்திரஜித், சந்திரலேகா என்ன சொல்றாங்க என்று கேட்டான். அதுவா சார், எனக்கு அடிக்கடி ஒரு கனவு வரும். அதுல இந்த வாளை வச்சுதான் நான் எதிரிங்களோட சண்டை போடுவேன் என்று சட்டென்று கூறிய சந்திரலேகா தன் நாவை கடித்துக் கொண்டாள். சாரி சார், அப்படிதான் கனவு வரும், அது வெறும் கனவுதான் என்றாள். ஓகே என்றவன், இந்திரஜித், இந்த 3 வாளையும் புதையலோட சேர்த்து வச்சிடுங்க என்று கூற, இல்ல சார், இது எனக்கு சொந்தமானது, என்கிட்ட ஒப்படைக்க சொல்லிதான் ஊர் தலைவர் கொடுத்து அனுப்பியிருக்காரு. அதை கேட்டு அவன் முகம் மாறி போனது. ஆமா இளவரசே, இது உங்களுக்கு தான் சொந்தம் என்று வாளை கொண்டு வந்து அவனிடம் கொடுத்த அந்த நபரும் கூற, ஆனா இந்திரஜித், இது தொல்பொருட்களுடைய லிஸ்ட்ல தானே வரும். அப்படி இருக்கும்போது இது எப்படி உங்களுக்கு சொந்தமாகும்? சிறிது கோபமாகவே கேட்டான் பிரதாப். இல்ல சார், இது புதையலோட நமக்கு கிடைச்ச பொருள் கிடையாது. இதை என்கிட்ட ஒப்படைக்கணும்னு என்னுடைய முன்னோர் விரும்பி இருக்காரு. அது இந்த மக்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அததான் அவங்க என்கிட்ட பத்திரமா கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. அப்படி பார்த்தா இது எனக்கு தான் சொந்தம் என்று உறுதியாக கூறியவன் சந்திரலேகாவை பார்த்தான். சந்திரா, இந்த வாள் உனக்கு சொந்தமானது என்று கூறி அவளது வாளை அவளிடமே கொடுத்தான். பிரதாபின் முகம் இன்னும் இருண்டு போனது. அந்த வாள்களின் கைப்பிடியில் விலை மதிப்பில்லாத அபூர்வ கற்கள் பதிக்கப்பட்டிருந்தன. அதில்தான் அவன் விழிகள் இருந்தது. அதை பொருட்படுத்தாமல் போலீஸ் வாகனத்தில் ஏறிக்கொண்ட இந்திரஜித் சந்திரலேகாவை நோக்கி கையை நீட்ட அவளும் அவன் கையை பிடித்து கொண்டு அந்த வாகனத்தில் ஏறினாள். பிரதாப் அவனது சொகுசு வாகனத்தில் சென்று ஏறிக்கொண்டான். பழங்குடியினருக்கு கையசைத்து விடை கொடுத்த பிறகுதான் பயணத்தை துவங்கினான் இந்திரஜித். சந்திரலேகாவும் அவர்களுக்கு கையசைத்து விடை கொடுத்தாள். ஆனால் பிரதாப் அவர்களை கண்டு கொள்ளவே இல்லை. இத்தனை பாதுகாப்போடு புதையல் பயணமான போதும் புதையலை பற்றி மிகவும் துல்லியமான தகவல் கிடைத்தது போன்று பாண்டிச்சேரியை தாண்டிய பிறகு ஆள் நடமாட்டமற்ற அந்த பகுதியில் திடீர் தாக்குதல் நடந்தது. சரியாக புதையல் கொண்டு செல்லும் அந்த வாகனங்களை மட்டுமே குறிவைத்து தாக்கினர். அந்த வாகனங்களை ஓட்டியவர்கள் உயிருக்கு பயந்து வாகனத்தை விட்டுவிட்டு ஓடிவிட தாக்குதல் நடத்திய முகமூடி அணிந்த அந்த கும்பல் ஹ ஹ ஹ ஹ ஹ என்று வாய்விட்டு சிரித்தபடியே வந்து வாகனங்களை திறக்க அதில் துப்பாக்கியோடு பதுங்கி இருந்த காவலர்கள் அவர்களை சரமாரியாக சுட்டு வீழ்த்தினர். அந்த காவலர்களின் கூட்டத்தில் இந்திரஜித்தும் இருந்தான். அந்த கும்பலில் ஒருவர் கூட உயிர் தப்பவில்லை. போலீஸ் வாகனங்களின் பின்னால் தன் சொகுசு வேனில் வந்து கொண்டிருந்த பிரதாப் துப்பாக்கி சத்தம் கேட்டு பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்தான். முகமூடி அணிந்த கும்பல் இரத்த வெள்ளத்தில் மிதப்பதை கண்டவன் போலீஸ் வேனுக்குள் புதையலுக்கு பதில் இந்திரஜித்தோடு 20க்கும் மேற்பட்ட காவலர்கள் இருப்பதையும் கண்டு, புதையல் எங்க இந்திரஜித் என்று கேட்டான். அது ரொம்ப சேஃபா சென்னை போயிட்டு இருக்கு சார். அப்படியா? ஆமா சார், இந்த தாக்குதலை நான் எதிர்பார்த்தேன் என்றான். எதிர்பார்த்தீங்களா? எப்படி? நம்மள யாரோ கண்காணிச்சுட்டே இருக்கிற மாதிரி எனக்கு சந்தேகம் இருந்தது சார். அதுதான் புதையலை ஏத்துற மாதிரி ஏத்திட்டு முன்பக்க வழியா வேற வாகனத்துக்கு மாத்திட்டேன். அது அதே வாகனத்துல சென்னை போகாது, இடையிடையில வண்டியை மாத்திட்டே இருப்பாங்க. அது சேஃபா சென்னை போயிடும் சார். இனி நம்ம பயம் இல்லாம சென்னை போய் சேரலாம். நம்ம கிளம்பலாம் சார் அவன் கூற பிரதாப் சென்று தன் வேனில் ஏற மீண்டும் பயணம் துவங்கியது. சென்னையை எட்டும் போது அரசு உயர் அதிகாரிகளும் எக்கச்சக்கமான காவலர்களும் அந்த மைதானத்தில் கூடியிருந்தனர். அவர்களை கண்டதும் பிரதாபுக்கு கோபம் தலைக்கேறியது. இந்திரஜித்திடம் விரைந்து வந்தவன், இந்திரஜித், இவங்களுக்கெல்லாம் யார் தகவல் கொடுத்தது? கோபமாக கேட்டான். நான் தான் சார். என்ன காரியம் பண்ணீங்க? என்னுடைய மேலதிகாரிகள் இந்த புதையல் அடைய ஆசைப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அப்படி இருந்தும் எதுக்காக இவங்களுக்கு தகவல் கொடுத்தீங்க?
புதையல் கிடைச்சிருச்சுன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்தியா ஃபுல்லா இது பரவிடும். புதையலுக்கு ஆபத்து தான். அதுக்காக இவ்வளவு பெரிய புதையலை எப்படி சார் உங்ககிட்ட ஒப்படைக்க முடியும்? சென்னைக்கு வர்ற வழியிலேயே மோப்பம் பிடிச்சு வந்து தாக்குதல் நடத்திட்டாங்க. அப்படின்னா புதையல் கிடைச்ச விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னு தானே அர்த்தம். அது மட்டும் இல்ல சார், இவ்வளவு பெரிய புதையலை உங்களால தன்னந்தனியா பாதுகாக்கவும் முடியாது, பொதுமக்கள் கிட்ட பத்திரமா கொண்டு போய் சேர்க்கவும் முடியாது. அதுக்கு என்ன வழியோ அதை தான் நான் இப்ப செஞ்சிருக்கேன். அப்போதுதான் மற்றொரு விஷயமும் பிரதாபின் கவனத்திற்கு வந்தது. புதையல் இருந்த வாகனங்கள் வேறு வழியாக அல்ல, தங்களோடு தான் சென்னை வந்து சேர்ந்திருக்கிறது. நீங்க புதையல் வேற வழியா சென்னைக்கு வந்துட்டு இருக்குன்னு சொன்னீங்க. ஆமா சார், நம்மளை கண்காணிக்கிறவங்களை ஏமாத்துறதுக்காக நான் அப்படி ஒரு பொய் சொன்னேன். புதையலை மட்டும் எப்படி சார் தன்னந்தனியா சென்னைக்கு அனுப்ப முடியும்? சரி, இதையெல்லாம் பண்ணீங்கல்ல, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம்ல. அப்படி இல்ல சார், உங்ககிட்ட பேசுற ஒவ்வொரு வார்த்தையையும் யாரோ கண்காணிக்கிறாங்க. அதுதான் நமக்கு ஆபத்தா இருந்தது. அதனாலதான் உங்ககிட்ட எதுவும் சொல்லல. ஆனாலும் நீங்க பண்ணது தப்புதான். எந்த விஷயத்தையும் நீங்க என்கிட்ட சொல்லாம மறைச்சிருக்கீங்க. இங்க பாருங்க, உங்ககிட்ட இருக்கிற அந்த 3 வாளும் உங்களுக்கு சொந்தமானது கிடையாது. அது பொது சொத்து. நீங்க கண்டிப்பா அதை சொல்ல போறதில்ல. நானே போய் இந்த விஷயத்த அரசாங்க அதிகாரிகள் கிட்ட சொல்றேன். பிரதாப் நேராக அதிகாரிகளின் அருகில் வந்தான். சார், இந்திரஜித் கிட்ட விலை மதிப்பில்லாத 3 வாள் இருக்கு. அது அவருக்கு சொந்தம்னு அவர் சொல்றாரு. ஆனா அது பொது சொத்து. மிஸ்டர் பிரதாப், இந்திரஜித் அந்த வாளை பத்தி எங்க கிட்ட சொல்லிட்டாரு. அது புதையலோட சேர்த்து கிடைச்சதில்ல. அதை அவர்கிட்ட ஒப்படைக்க சொல்லி அவருடைய முன்னோர்கள் அந்த பழங்குடியின மக்கள் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. சார், அப்படியே ஆனாலும் அது பழங்கால பொக்கிஷம் சார். அது எப்படி அவருக்கு மட்டும் சொந்தமாகும்? அது மியூசியத்துக்கு எடுத்துட்டு போய் மக்கள் பார்வைக்கு வைக்கணும். அதுதானே நியாயம்? பிரதாப் கேட்க, நீங்க சொல்றதும் சரிதான் என்று கூறிய அந்த அதிகாரிகள் இந்திரஜித்திடம் வந்தனர். பிரதாப் சொல்றதுதான் சரி. அந்த வாளை நீங்க எங்க கிட்டயே ஒப்படைச்சிடுங்க. அது பழங்கால பொக்கிஷம். அது அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். நம்ம சட்டம் அப்படிதான் சொல்லுது. ஓகே சார், நான் அதை உங்ககிட்டயே ஒப்படைச்சிடுறேன் என்று கூறிய இந்திரஜித் அந்த 3 வாள்களையும் எடுத்து வந்து ஒரு அதிகாரியின் கையில் கொடுக்க, அதை வாங்கியவர் அதை தூக்க முடியாமல் தவறவிட்டார். காவலர்களை அழைத்து அந்த வாளை எடுத்து வருமாறு அந்த அதிகாரி கூற, காவலர்கள் வந்து அந்த 3 வாளையும் எடுக்க முயன்றனர். ஆனால் அவர்களால் அசைக்க கூட முடியவில்லை. வியந்து போன அதிகாரிகள், சரி இந்திரஜித், நீங்களே இதை எடுத்துட்டு வந்து எங்க வண்டியில ஏத்துங்க என்று கூற, இந்திரஜித் அந்த 3 வாளையும் எடுத்து கொண்டு வந்து ஒரு வாகனத்தில் ஏற்ற பாரம் தாங்காமல் அந்த வாகனம் உடைந்தே விட்டது. அதை கண்ட மற்ற அதிகாரிகள், இந்த வாள் இந்திரஜித்துக்கு தான் சொந்தம்னு உங்களுக்கு புரியலையா? அதை அவருக்கே கொடுத்துடுங்க என்று கூற 3 வாள்களும் இந்திரஜித்திடமே ஒப்படைக்கப்பட்டது. கொண்டு வந்த புதையலின் எடை நிர்ணயத்தை அங்கேயே நடத்தியவர்கள் அதன் விலையை இப்போது நிர்ணயிக்க முடியாது என்றும் கூறினார். தங்கம், வைரம், வைடூரியம் என்று அனைத்தும் 3 டன்னுக்கு மேலிருக்கிறது. சரியாக சொல்ல வேண்டும் என்றால் 3300 கிலோ.
2000 கிலோ தங்கமும் 1300 கிலோ விலை மதிப்பற்ற கற்களும் தான் அந்த புதையலில் இருந்தது. புதையலை மிகுந்த பாதுகாப்போடு அரசாங்கம் தன்வசப்படுத்தி கொண்டது. அனைத்தும் செவ்வனே முடிந்த பிறகு சந்திரலேகாவின் வாளை அவளுக்கு கொடுத்துவிட்டு மற்ற இரு வாள்களோடு வீடு வந்து சேர்ந்தான் இந்திரஜித். 2 வாளில் ஒன்றை கையில் எடுத்த அரவிந்த், இந்த வாளை பார்க்கும்போது ஏதோ இனம் புரியாத ஒரு ஆனந்தம், இது என்னோட தோணு கூட தோணுது. அதை கேட்டு சிரித்த இந்திரஜித் இன்னொரு வாளை எடுத்து பார்த்தான். அந்த வாளில் இந்திரஜித் என்ற பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அண்ணா, இது உன்னுடைய வாளுதான், இதை நீயே வச்சுக்க என்று கூற, தேங்க்ஸ்டா என்றவன் அந்த வாளை தன் மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டான். நாட்கள் மெல்ல ஓடி மறைந்தது. இன்று இந்திரஜித் சந்திரலேகா திருமணம் கோலாகலமாக நடந்தேறியது. பிரதாப் இந்திரஜித்தின் திருமணத்திற்கு வரவில்லை. திருமணம் முடிந்து இந்திரஜித் சந்திரலேகா இருவரும் இந்திரஜித்தின் வீட்டை அடைந்து விட்டனர். வலது கால் வைத்து உள்ளே வரும்போதுதான் ஹாலில் அமர்ந்திருக்கும் பிரதாபை இருவரும் கண்டனர். முகமலர எழுந்து வந்து இந்திரஜித்தின் கரத்தை பிடித்துக் கொண்ட பிரதாப், சாரி, எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருந்தது, அதனாலதான் முகூர்த்தத்துக்கு வர முடியல. ஆனா விஷ் பண்ண வேண்டாமா, அதுதான் வீடு தேடி வந்திருக்கேன் என்று கூறி தன் கையில் இருந்த அந்த பெரிய பெட்டியை இருவரின் கரங்களிலும் கொடுத்தான். அப்புறம் இந்திரஜித், அந்த 3 வாளும் உங்ககிட்ட தானே இருக்கு என்று கேட்டான். ஆமா சார், அது என்கிட்ட தான் இருக்கு. அப்புறம் உங்க மாமா மிஸ்டர் பாஸ்கர் என்னை பார்க்க வந்திருந்தாரு. என்ன விஷயம் சார்? அவர்கிட்ட இருக்கிற மாதிரி இன்னும் 2 கல் இருக்காம், அது உங்ககிட்ட இருக்குன்னு அவர் சந்தேகப்படுறாரு. உங்ககிட்ட அப்படி ஏதாவது கல் இருக்கா? இல்ல சார், என்கிட்ட கல் எதுவும் இல்ல. ஓகே, இன்னொரு விஷயம் கேட்கவா? என்ன சார்? அந்த ஆதிவாசி உங்களை மட்டும் தனியா கூட்டிட்டு போய் ஏதோ ஒரு ரகசியம் சொன்னாரே, என்ன அது? என்ன சார் இது ரகசியம்னு நீங்களே சொல்லிட்டு அது என்னன்னு கேட்டா எப்படி? அது என்னன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதா? சொல்றதுல தப்பு எதுவும் இல்ல, அப்ப சொல்லுங்க. நான் ரத்தினபுரம் இளவரசர் இந்திரஜித்தோட மறுபிறவின்னு சொன்னாங்க. அவரை யாரோ சூழ்ச்சியால கொலை பண்ணிட்டாங்களாம். அதே மாதிரி என்னையும் சூழ்ச்சியால கொலை பண்ண யாராவதெல்லாம் முயற்சி பண்ணலாம், கவனமா இருங்க, கூட இருக்கிறவங்களை கூட நம்ப வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா, ஓகே, நான் போயிட்டு வரேன் என்றவன் விடை பெற்றுக் கொள்ள, அப்போது அங்கு வந்த அரவிந்த், இவர்தான் மிஸ்டர் பிரதாபா என்று கேட்டான். ஆமண்ணா, இவர்தான். பார்த்த வில்ல மாதிரியே இருக்காண்டா என்று கூறிவிட்டு அவன் கடந்து செல்ல, பிரதாபையே பார்த்தபடி நின்று கொண்டிருந்த இந்திரஜித் தன் காரில் ஏறி கொண்ட பிரதாப் தலையை திருப்பி இந்திரஜித்தின் வீட்டை பார்த்து ஒரு ஏளன சிரிப்பை உதிர்த்து விட்டு செல்வதை கண்டான். இப்போது இந்திரஜித்தின் விழிகள் சந்திரலேகாவை தேடியது. அதோ அவனது உறவினர்கள் அவளை சூழ்ந்து அமர்ந்து ஏதோ கதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றவன் செல்போனில் பேசியபடியே மாடி ஏறினான். வெகு நேரமாக சந்திரலேகாவை சூழ்ந்து அமர்ந்து உறவினர்கள் பேசிக் கொண்டிருப்பதை கவனித்த சிந்து அவர்களின் அருகில் வந்தாள்.
சந்திரா, முதல்ல போய் ட்ரெஸ்ஸ மாத்துமா, பட்டு சேலையை கட்டிட்டு எவ்வளவு நேரம் தான் இருப்ப என்று கேட்டாள். நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் என்று கூறி சந்திரலேகா எழுந்து சென்றாள். சந்திரலேகா மாடி ஏறி மேலே வரும்போது இந்திரஜித் மாடியில் இருக்கும் அந்த பெரிய ஹாலில் ஒரு செட்டியில் அமர்ந்து யாருடனோ செல்போனில் பேசிக் கொண்டிருக்கிறான். எதிரில் லேப்டாப்பும் இருக்கிறது. சந்திரலேகாவை அவன் கவனிக்கவில்லை. இந்திரஜித்தின் அறை எது என்று அவளுக்கு தெரியாதுதான். ஆனால் முதலிரவு அறை அல்லவா, வாசலிலேயே அட்டகாசமான அலங்காரம், அதுதான் இந்திரஜித்தின் அறை என்று முரசு கொட்டி காட்டுகிறது. அறைக்குள் வந்தவள் தன் வீட்டிலிருந்து தனக்காக எடுத்து வந்த தன் பெட்டிகள் அந்த அறையின் ஒரு மூலையில் இருப்பதை கண்டு அந்த பெட்டிகளின் அருகில் வந்தாள். ஒரு பெட்டியை திறந்து டவலையும் சுடிதார் ஒன்றையும் வெளியே எடுத்தவள் அருகில் இருந்த அந்த நீளமான பேக்கை திறந்தாள். அதனுள் பத்திரமாக இருக்கும் வாளை வெளியே எடுத்து இந்திரஜித்தின் வாள் வைக்கப்பட்டிருக்கும் அந்த ஷெல்ஃபில் அதோடு வைத்த பின் உடைட்டவலை தோளில் போட்டுக்கொண்டு குளியலறையை நோக்கி நடக்க அவள் இடையை சுற்றி வளைத்தது அந்த கரம். திடுக்கிட்டு தலையை திருப்பி பார்த்தாள். இந்திரஜித். அவனிடம் இருந்து வரும் அவனது வாசனை அவளை ஏதோ செய்ய மெதுவாக அவன் தோளில் சாய்ந்தாள். நான் இங்க இருக்கேன்னு உங்ககிட்ட யார் சொன்னது? நீ இங்க இருக்கேன்னு என்கிட்ட யார் சொல்லணும்? நான் இங்க வந்தது நீங்க பாத்தீங்களா? பார்த்தேன். ஆனா நீங்க ரொம்ப பிஸியா லேப்டாப்ல ஏதோ பண்ணிட்டு இருந்தீங்க, யார்கிட்டயோ செல்போன்ல பேசிட்டு இருந்தீங்க. லேப்டாப்ல வேலை பார்த்துட்டு இருந்தாலும் செல்போன்ல பேசிட்டு இருந்தாலும் ஏன் சந்திரலேகாவை கவனிக்காம இருப்பேனா? சரி விடுங்க, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன். ஃப்ரெஷ் ஆகுறதா? அவள் தலையில் சூடியிருக்கும் மல்லிகையின் மணத்தை நுகர்ந்தவன் அவள் கூந்தலை மெல்ல அகற்றி அவள் கழுத்தில் இதமாக இதழ் பதித்து அவள் உடலில் இருந்து வீசும் சந்தன வாசத்தையும் நுகர்ந்தான். மல்லிகையோட வாசம், உன்னுடைய உடம்பிலிருந்து வீசுற சந்தன வாசம், இது ரெண்டும் சேர்ந்து என் போதையை ஏத்துது என்றவன் அவளை மெல்ல தன் பக்கம் திருப்பினான். அவளது அகன்ற விழிகள் தரையை நோக்க அந்த நாணத்தை ரசித்தவன் அவள் கன்னத்தை மெதுவாக தொட்டான். அது எவ்வளவு மென்மையாக இருக்கிறது. அதை அவன் மெல்ல வருட ஆரம்பித்தான். அவள் கன்னம் மட்டுமா மென்மையாக இருக்கும்? தங்கம் போல் ஜொலிக்கும் அவள் மேனி கூட மென்மையாகத்தானே இருக்கும். அவன் கரம் மெல்ல கீழிறங்கி அவள் நீண்ட கழுத்தை வருடி மெல்ல தன் பயணத்தை தொடர அவன் ஸ்பரிசத்தில் சொக்கி போனவள் தள்ளாடி அவன் மீது சாய்ந்தாள். அவளை தூக்கி கொண்டு வந்து படுக்கையில் சாய்த்தவன் முதல் முத்தத்தை மூடி கிடக்கும் அவளது அழகான விழிகளில் பதித்தான். அடுத்த முத்தத்தை அவள் செவ்விதழ்களில் பதித்தான். அடுத்தடுத்து முத்தங்கள் அவள் மேனியில் பதிந்தது. அவளது உடலின் ஒவ்வொரு பாகமும் அவன் உதட்டின் உஷ்ணத்தை அறிய ஆனந்த போதையில் மூழ்கியவளை தன் இளமை பசிக்கு விருந்தாக்கிக் கொண்டான் இந்திரஜித். காவலன் என் காதலன் நாவல் நிறைவடைந்தது. இந்த நாவலின் இரண்டாவது பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.